என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர்வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்தநோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்குநானார் கன்னார் உரித்த என் மன்னா எனக்குநல் கர்ணாமிர்தப்பதம் தந்தகோவே கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்டவேலால் மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன் மன்னா குறத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.